வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 017, second trial number 759. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 19/2/2024. இன்றைக்கி result 544 773. ஓகேங்களா? ஸோ 773க்கு இன்றைக்கி ஒரு மாபெரும் வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். எல்லாமே நமக்கு வெற்றி தான். இன்றைக்கி ஆல் board பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 7ஆம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால ஒரு 7ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு, இன்னொரு 7ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். board மாறாமல் சி போர்டிலே ஒரு வெற்றி கொடுத்துருக்குது. வாழ்த்துக்கள். மை டார்கெட்லேயும் சரி ஏபிபிசிஎஸ்சிலையும் சரி 73 அப்படிங்கிற ஒரு செட் நான் கொடுத்துருந்தேன். அது ரெண்டு செட்டை நமக்கு பிரிஞ்சு விழுந்திருக்கு. 73ங்கிற ஒரு ஏசி ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். இன்னொரு 73ங்கிற பிசி நம்ம ஒரு செட் பாஸ் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் நம்பரில் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 3 போர்டுலையுமே நம்ம வந்து சூப்பராக வின்னிங் பண்ணிட்டோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி பண்ணிட்டோம். ஏ போர்டில் 7ஆம் நம்பர் டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அதே மாதிரி பி போர்டில் 7ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம், அதுவும் வந்து நம்ம மாசாக பாஸ் பண்ணியாச்சு. சி போர்டில் 3ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம், அதுவும் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியாச்சு. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் நம்ம வீடியோ போய் எடுத்து பாருங்கள். 3 போர்டுமே நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். 3 டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ் நமக்கு 3 டிஜிட் கையை விட்டு போயிருச்சு. இன்றைக்கி 773 டபுள்ஸில் அடிச்சு விட்டாங்க. ஒருவேளை இன்றைக்கி சைபர் வந்துருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக 3 டிஜிட் எல்லாருமே வின் வாங்கியிருப்பீங்க. நம்ம சைபர் 73 கொடுத்துட்டோம், அவங்க 773 கொடுத்துட்டாங்க. ஏ போர்டில் வந்து சொதப்பிட்டோம். பிசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து சொதப்பினதுனால இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் பாருங்கள், 7ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தா அது பாஸ் பண்ணிட்டோம். பி போர்ட்லேயும் 7ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தா அதுவும் பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் 3ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தா அதுவும் பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் 3 போர்டுமே நம்ம சொல்லி வச்சு நம்ம 3 போர்டுமே நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணியாச்சு, தட்டி தூக்கியாச்சு. ஓகேங்களா? வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா 73 அப்படிங்கிற ஒரு ஏசி பாஸ் பண்ணிக்கலாம், பிசி பாஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் my target இதை எடுத்திருந்தாலும் இதில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்த பாருங்க, நேற்று 7ஆம் நம்பர் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. என் கணிப்பில் வந்து 7ஆம் நம்பர் தான் வருது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணியே கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் நம்பர் வர கணக்கு மட்டும் இங்கே கொடுத்துருந்தேன். இதை மட்டும் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வின்னிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஒரு செட்டு இல்லைனா 2 செட்டு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்ன மாதிரி 2 செட்டு நான் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நம்ம சொன்ன மாதிரி 7ஆம் நம்பர் வந்துருச்சு. 73 அப்படிங்கிற ஒரு பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி 2 செட்டு அழகாக மாசாக வெற்றி பெற்றிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இன்றைக்கி ஆல் board பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், சைபர் கொடுத்துருந்தேன். நான் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு இப்போ இந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். நேற்று நம்ம வீடியோ வந்து முழுசாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த 7ஆம் நம்பர் வச்சு நீங்கள் சூப்பராக செஞ்சுருப்பீங்க.
773 ரிசல்ட்டுக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தா ரெண்டு நம்பரை நமக்கு சூப்பராக டபுள்ஸ் வந்து சூப்பராக வந்து நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் 773 ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயும் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, பி போர்ட்லேயும் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ரெண்டு போர்டு நம்ம அழகாக வந்து சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி பொறுத்தவரையும் ஏழாம் நம்பர் நம்ம சொல்லி வச்சு மாஸ் அண்ட் பாஸாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். நேற்று வந்து வீடியோ ஃபுல்லுமே ஏழாம் நம்பர் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் கடந்த 4 நாளாகவே நான் உங்களுக்கு ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா என் பேட்டர்னில் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏழாம் நம்பர் இன்றைக்கி அடித்து தூக்கிட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் 4ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் நான் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக 3ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து ஏ போர்டில் அடித்த நம்பர் இன்றைக்கி சி போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் இந்த இடத்துல சொல்லும்போதே நான் சொல்லி தான் இந்த இடத்துல நான் கொடுத்துருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி சி போர்டில் தான் அடிச்சிட்டாங்க. 773 ரிசல்ட்டுக்கு 3ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டே நமக்கு வந்து சூப்பராக ஒரு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி, தில்லுக்கு துட்டா நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம அழகாக தட்டி தூக்கியிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏகப்பட்ட மிஸ்ஸிங். இன்றைக்கி 773 இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நம்ம பாருங்கள், இங்கே சைபர் 73 கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. நான் ஏ போர்டில் வந்து சைபர் கொடுத்துட்டேன். ஆனால் வந்தது டபுள்ஸில் 7ஆம் நம்பர் வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பிசி வந்து நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டாலும் நம்ம 3 டிஜிட் கையை விட்டு போயிருச்சு ஜஸ்ட் மிஸ்ஸில். இங்கே ஒரு அட்டம்ப்ட் பாருங்கள், 703 கொடுத்துட்டேன். இது வந்து பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பிட்டேன், 7ஆம் நம்பர் வைக்காம விட்டுட்டேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 743, இங்கேயும் பி போர்டில் சொதப்பிட்டோம். இன்றைக்கி 3 அட்டம்ப்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முயற்சி பண்ணிக்கிறோம். ஆனால் வந்து 3 டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிருச்சு. ஒரு பிசி ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 20/2/2024 Sri Sakthi 403 ட்ராகுரான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் 1 வந்து 26 நாள், 9 வந்து 12 நாள், 2 வந்து 11 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 9 நம்பருக்கு நம்ம டார்கெட் பண்ணுறோம். பி போர்டில் 1 வந்து 27 நாள், 3 வந்து 26 நாள், 2 வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் 2ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் சைபர் வந்து 19 நாள், 1 வந்து 13 நாள் ஆகுது. சி போர்டில் சைபர் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இது பெண்டிங் டார்கெட் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான AB BC AC numbers பார்த்துடலாம். 65, 69, 64, 56, 59, 54, 96, 95, 60, 46, 45, 06, 68, 86 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நாளைக்கு நீங்கள் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் மட்டும் நீங்கள் வந்து மை டார்கெட்டில் வருதான்னு சொல்லி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 69 96, 64 46, 59 95, 54 45 அப்படின்னு எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த டார்கெட்டில் உங்கள் எண்கள் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா?
இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்த வரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஒரு 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. நமக்கு கேமில் இப்படி தான் வருது. ஸோ உங்களுக்கு வந்து ஃபார்முலாவில் வந்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நேற்று கொடுத்த ஃபார்முலா தான் அப்படியே மெத்தடில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆல் போர்டில் 5 அல்லது 6 நமக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி தோணுது. நமக்கு வந்து எப்படி எடுத்தாலும் அதிகப்படியான கணக்கில் இந்த 2 நம்பர்ஸ் தான் வருது. ஸோ அதனால் அந்த 2 நம்பர்ஸில் கொடுக்குறேன். இந்த 2 நம்பரில் 2 நம்பருமே வரலாம், அல்லது 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. ஸோ உங்களோட கணிப்புலையும் 6ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா 9ஆம் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதோட பவர் 4ஆம் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஸோ இது ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் உள்ள நாளைக்கு இறங்கணும். அது 9 இறங்குதா 4 இறங்குதா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பரும் சரியாக வருது, 9 நம்பரும் கரெக்டாக வருது. ஸோ அப்படிங்கும் பொழுது இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரணும். ஸோ அது எந்த நம்பர் அப்படின்னு சொல்லி நாளைக்கு ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் எனக்குமே தெரியும், கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் இறங்கும் அப்படின்னு மட்டும் தோணுது. ஸோ இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பிசியில் கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தில்லுக்கு திட்டாக தான் நான் கொடுக்குறேன். பிசி பெஸ்ட் போர்டில் 9 4 நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 465, 456, 496, 846, 469, 659, 695, 645, 864, 654, 460, 406, 468, 486ன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது ஒரு 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்களோட கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ அதனால் வந்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் வருதுன்னு முதல்ல பாருங்கள், வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.